இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சீதா தண்ட அம்மாவை கூட்டிகிட்டு வந்து அருண் வீட்டை போய் சத்யா உயிரோடு இருக்கிறதுக்கு காரணம் இவர் தான்னு சொல்கிறார். அதை கேட்ட அருண் வந்து தான் பண்ணது வந்து சின்ன ஹெல்ப் தான், அதுக்கு போய் ஏன் இப்படி வந்து பில்டப் கொடுக்குறான்னு சொல்லி கேட்கிறார். மேலும் சீதாவோட அம்மா நீங்கள் பண்ண உதவியை நாங்கள் எப்போவுமே மறக்க மாட்டோம்னு சொல்கிறார். இதனை அடுத்து அருண் சீதாவை தனியாக கூட்டிட்டு உண்ட அம்மாவை இன்றைக்கு வந்து சம்பந்தம் கதைக்க சொல்லி சொல்கிறார். அதற்கு வந்து சீதா முதல்ல எங்கள் அக்கா கிட்ட சம்மதம் வாங்கணும் என்று சொல்கிறார். அதை தொடர்ந்து எப்பதான் உண்ட மாமாவை கண்ணில் காட்ட போற என்று அருண் வந்து கேட்கிறார். மேலும் வந்து மாமாவுக்கு என்ன பிடிக்கும் தானே என்று சீதாவை பார்த்து கேட்கிறார். அதற்கு வந்து சீதா உங்களை பிடிக்காதவங்க யாரும் இருப்பாங்களான்னு சொல்கிறார். இதனை அடுத்து சீதாவோட அம்மா இதை மாதிரி வந்து முத்து வீட்டுக்கும் போய் வந்து நன்றி சொல்லணும் என்று சொல்கிறார். இதை கேட்ட சீதா அங்கே போனால் நமக்கு மரியாதை தர மாட்டாங்கன்னு சொல்கிறார். அதனை அடுத்து சீதாவோட அம்மா அருண் உனக்கு தெரிஞ்சவர் என்று ஹெல்ப் பண்றாரா இல்லை வேற ஏதும் காரணம் இருக்கான்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு சீதா எதுவுமே கதைக்காமல் அங்கிருந்து போகிறார். இதைத் தொடர்ந்து மீனாவும் சிந்தாமணியும் ஒரு ஆர்டர் செய்யறதுக்கு வந்து சண்டை போட்டு கொண்டிருக்கிறார்கள். அதை பார்த்த ஓனர் அந்த ஓர்டருக்கான பணத்தை முதல்ல யார் வந்து கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் ஓர்டர் என்று சொல்கிறார். இதனை அடுத்து மீனா தனக்கு போட்டியாக சிந்தாமணி வந்திருப்பதை வந்து முத்துவுக்கு சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.